வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு தரமான கோச் பற்றி தான் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வண்டியை பற்றின ஒரு ஃபுல் டீட்டெயிலுமே சொல்லியிருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க, S F C four nought seven ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வெறும் தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற பாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கரூர் ஜிஆர்டி கோச் பாடிங்க. சும்மா தரமாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஆன் ட்ரெண்டிங் தகுந்த மாதிரி பெயிண்டிங்கு, ஸ்டிக்கரிங் எல்லாத்துலேயுமே மரட்டி விட்ருக்குறாங்க. நீங்கள் மேலே அந்த வசனம்லாம் படிச்சிருந்தீங்கன்னாவே தெரியும், சும்மா தரமாக இருக்குங்க. அதே மாதிரி டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரு எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குன்னா ரெண்டு டயரும் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாலு டயருமே ஒரிஜினலுங்க. ரைட் சைடு அப்படியே இப்போ என்னென்ன இருக்கோ எல்லாத்துலேயுமே இந்த வண்டியில் கொண்டு வந்திருக்காங்க. வண்டியில் வந்து ஏர் டோர் வந்துடும், ஏர் ஹார்ன் வந்துருங்க. பேக் சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த டயலாப் எல்லாமே சூப்பராக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ஹைடெக் பாடி போட்டிருக்காங்க ஜாக்வார் டைப்பில். வண்டிக்குள்ளே அதே மாதிரி இல்லாத ஆப்ஷனே கிடையாதுங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி air door, air horn, power steering வந்துருங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் மாடலு, கொஞ்சம் லேட்டஸ்ட் டைப்புன்றதுனால பார்க்க அது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. டேஷ்போர்டே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்றத. அதே மாதிரி வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோர் வே லேசர் வந்துடும், ஸ்மோக்கர் கொடுத்துருக்குறாங்க, ரொட்டேட்டர் கொடுத்துருக்குறாங்க, பஞ்சு பாக்ஸ் வந்துடும். சரௌண்டிங் எல்லாமே தரமாக இருக்கும்னா சப் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்ல போட்டிருக்கிறாங்க. எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு. Location பார்த்தீங்கன்னா தேனி வருசநாட்டில் இருக்குங்க வண்டி. வண்டி எடுத்திங்கன்னா எந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்னா ரீசெண்டாக தானே இது அண்டர் சேஸ் விலை மட்டுமே இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ரீசெண்டாக பார்த்துருக்கோம்னா வண்டி டெலிவரி எடுத்து வந்து பத்து நாள் தாங்க தாங்குது இந்த வண்டி டெலிவரி எடுத்துகிட்டு வந்தேவும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அஞ்சாம் மாதம் வரைக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஒரு வருஷம் லைவில் வந்துருங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஐடி வேல்யூக்கு மட்டுமே இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துடும். உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றின அப்டேட் சொன்னால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பத்தி நாலு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸர் கிடையாதுன்னா நேரில் வரணும்னா கம்மி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பருக்கு கால் பண்ணி பேசி இந்த வண்டியில் சொந்தமாக்கிக்கோங்க.